இதிகாசங்களில் மாபெரும் வீரனாகவும் கடவுளாகவும் அறியப்பட்ட பாரதத்தின் மகாவீரன் கிருஷ்ணன் அவர்களின் வாழ்வின் முடியும் தருவாயில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பாரதத்தின் மிகப்பெரிய போர் மூண்டது. அதில் பல பேரரசுகளை சேர்ந்த பல மன்னர்கள் கிருஷ்ணரின் படையில் சேர்ந்து போரிட்டனர். குறிப்பாக தமிழ் மன்னர்கள். போரின் இறுதியில் முன்னோக்கி சென்ற கிருஷ்ணரின் பாதங்கள் அனைத்தும் வெற்றியை உருவாக்கியது. அதர்மத்தை அழித்து நீதியை நிலைநாட்டிய கிருஷ்ணரின் புகழ் பாரத தேசமே கொண்டாடியது. அப்படிப்பட்ட மகாவீரனின் புகழை தன் மக்களும் அறிய வேண்டி ஒரு மன்னன் விட்டு சென்ற அடையாளத்தை இந்த பயணத்தின் மூலம் அடையாளம் காண்போம்.
ஹே கைஸ், வணக்கம். நான் உங்கள் ஷிவ். பொதுவாக ஒரு நாட்டோடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று கனிம வளங்கள். அப்படிப்பட்ட கனிம வளங்கள் நம்ம மனித நாகரிகத்தோட மிக முக்கியமான அடையாளமாக இருந்திருக்கு. நம்மளோட தமிழ் மன்னர்கள் பல பேர் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் மக்களுக்காக நம்ம தமிழ் மக்களோட பொருளாதாரத்தை அடையாளப்படுத்துகிற விதமாக நிறைய கோயில்களை கட்டியிருக்காங்க. இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் மிகவும் தனிச்சிறப்புடையது. சரி வாங்க, அந்த கோயில் யாரால் கட்டப்பட்டது, அந்த கோயிலோட தனிச்சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம நேரில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். வாங்க கண்டென்ட் உள்ள போகலாம். கிட்டத்தட்ட 1400 வருஷத்துக்கு முன்னாடி பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டு சோழ மன்னர்களால் நிர்வாகம் செய்யப்பட்ட பச்சை நிற கற்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில் தான் இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிட்டுருக்கோம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் திருமால்பூர் பக்கத்தில் கோவிந்தவாடி அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இந்த கோயில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. காஞ்சிபுரத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் இந்த கோயிலுக்கு வரத்துக்கு. சென்னையிலேருந்து வரவங்களுக்கு 75 கிலோமீட்டர் ஆகும் இந்த கோயிலை வந்து ரீச் பண்ணுறதுக்கு. நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற அந்த பச்சை நிற கோயிலோட கற்கள் நம்மளோட தமிழக நிலப்பரப்பில் எங்கேயுமே கிடைக்காதுங்க, நம்ம பார்க்கவும் முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான கற்கள் எரிமலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்குன்னு சொல்லிட்டு தொல்லியல் ஆய்வாளர்கள் பல பேர் ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா கடலுக்கடியில் 30 கிலோமீட்டர் ஆழத்துல இருந்து, அதாவது 100 அடி வரைக்கும் தோண்டுனா தான் இந்த மாதிரியான கற்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக கடலுக்கடியிலேருந்து இந்த கற்கள் எடுத்திருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு எரிமலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல இருந்து தான் இந்த கற்கள் எடுத்துகிட்டு வரப்பட்டிருக்கலாம். எரிமலைகள் அதிகம்னா நம்ம இந்திய நிலப்பரப்பில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஒன்று இருந்தது, ஆனால் இப்போ வந்து ஆக்டிவ்ல இல்லை. அந்த எரிமலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லோரா கேவ் டெம்பிள் தெரியும் உங்கள் உலகம். எல்லோரா அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வந்திருக்கும். உலக புகழ்பெற்ற அந்த கேவ் டெம்பிள் அந்த எல்லோரா பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ் மன்னர்களும் சரி, பல மன்னர்கள் சரி, அந்த இடத்துல போய் கண்டிப்பாக விசிட் பண்ணியிருப்பாங்க. அப்படி நம்ம பல்லவ மன்னர்களும் சரி, சோழ மன்னர்களும் சரி, அந்த இடத்துல விசிட் பண்ணிவிட்டு அந்த பகுதியிலேருந்து கூட அந்த பச்சை நிற கற்களை எடுத்துகிட்டு வந்து அந்த கோயிலை ஆலயம் நிர்மாணம் பண்ணியிருக்கலாம். ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. இது ஒரு கோயில் கட்டிடக்கலைக்காக நம்ம தமிழ் மன்னர்கள் இந்த அளவுக்கு ஒரு எஃபோர்ட் போட்டிருக்காங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. 1400 வருஷத்துக்கு முன்னாடி கருங்கல்ல கட்டப்பட்ட கோயில்களே கட்டிடக்கலையிலையும் சரி, சிற்ப நுணுக்கத்திலையும் சரி மிகப்பெரிய அளவில் ஒரு பிரமிப்பு உருவாக்கியிருக்கு. அப்படிப்பட்ட தமிழ் மன்னர்கள் ஒரு பச்சை நிற கல் கிடைச்சா எந்த அளவுக்கு தங்களோட கட்டிடக்கலையும் சரி, சிற்ப நுணுக்கத்தையும் சரி அந்த கற்கள் மூலியமாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. இன்றைக்கி நம்ம அப்படிப்பட்ட ஒரு பச்சை நிற கல்லால் ஆன ஒரு பிரமிப்பூட்டக்கூடிய ஒரு கோயிலை தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம நேரில் போயிட்டு அந்த கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். போகலாம்.
கிட்டத்தட்ட நம்ம கோயில் பக்கம் வந்தாச்சுங்க. இந்த கோயில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த தொழில்கள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக நெல் தான், கண்ணு கட்டின வரைக்கும் நெல் தான் போட்டிருக்கிறாங்க. அங்கே கிட்டத்தட்ட நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலை காட்டுறேன் பாருங்கள். அந்த இடத்துல தான் கோயில் அமைஞ்சிருக்கு. அது இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். போங்க, போய் நியர்பையாக கொஞ்சம் போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா நெல் நாற்று விட்டுருக்காங்கங்க. இதான் நெல் தூவி விட்டு சின்ன சின்ன நாற்று வந்ததுக்கப்புறம் இதை வந்து எடுத்து இந்த மாதிரியான நஞ்சு அடித்த வயல்களில் வந்து நட்டு வைப்பாங்க. அது இந்த மாதிரி நெற்பயிர்களாக வந்து வந்து நிற்கும். சூப்பருங்க. 3 ப்ராசஸும் ஒரே இடத்துல பார்த்தாச்சு. சூப்பர். நெல் நாற்று நஞ்சு அடித்து ரெடியாக இருக்குது. அந்த நாற்றை எடுத்து இதில் நட்டு ஃபைனலாக இந்த மாதிரி அவுட்புட் கிடைக்கும். இதில் கிடைக்கிற நெல் தான் நமக்கு ரைஸாக வந்து சேருது. ஸோ ஓகே, நம்ம இப்போ வந்து கோயிலை நோக்கி பார்ப்போம். இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. இந்திய தொழில்துறை மூலயமா பராமரிக்கப்பட்டு வருது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்திய தொழில்துறை மூலமாக வைக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு பலகை. இந்த கோயிலை வந்து எந்த டேமேஜும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க. சரி ஓகே, வாங்க நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாய நிலங்கள் தான் அமைஞ்சிருக்கு. இந்த விவசாய நிலங்கள் அந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மரபு மாறாமல் இன்னமும் அதை வந்து இந்த மக்கள் வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க இந்த இடங்களே பார்க்கும்போது. கிட்டத்தட்ட நம்ம கோயிலோட பின்பக்கம் வந்துட்டோம். ஆக்சுவலாக அது காலப்போக்கில் இந்த வழித்தடங்கள்லாம் சிதிலடைஞ்சனால பின்பக்கத்துல இருந்து தான் இந்த வழியை வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கோயிலோட பின்பக்கத்தில் அமைஞ்சிருக்க குளம். இந்த குளமும் காலப்போக்கில் வந்து சிதிலம் அடைஞ்சிருக்குங்க. பார்த்தீங்களா, இங்கே மிகப்பெரிய ஒரு குளம் இருந்திருக்கு. அது இந்த மண்ணால் ஃபுல்லாக மூடப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த குளத்துக்குள்ளே இந்த கோயிலுக்காக செயல்பட்ட 2 தங்க தேர்கள் வந்து இந்த குளத்துக்குள்ளே இருக்கிறதா இன்னை வரைக்கும் இந்த மக்களால் நம்பப்படுது. அதுவும் தங்கத்தேருங்க. சொல்ல போனாலே எனக்கே கொஞ்சம் பிரமிப்பாக தான் இருக்குது. 2 தங்க தேர்கள் வந்து இந்த மண்ணோடையே சிதிலம் அடைஞ்சு உள்ளே இருக்கிறதா இன்னை வரைக்கும் இந்த ஊர் மக்களால் பேசப்பட்டு வருது. அது உண்மையா இல்லை பொய்யா எதுன்னு தெரியல. ஆனால் வந்து அதுக்குள்ளே 2 தங்க தேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூமர்ஸ் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கும் நான் கன்வே பண்ணிடுறேன். இதுதான் அந்த குளம் பார்த்தீங்களா.
எவ்வளோ பெரிய குளம் அந்த காலத்தில் வெட்டப்பட்டிருக்கு. காலப்போக்கில் பராமரிப்பு இல்லாமல் முழுக்க சிதலம் அடைஞ்சிருக்கு. கோயிலோட பின்பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த குளம். சரி வாங்க நம்ம கோயிலை வந்து போய் பார்ப்போம். கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க கோயிலுக்கு. வா, பார்க்கவே அவ்வளோ அருமையாக பிரமிப்பாக இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காத பச்சை நிற கல்லில் அந்த கோயிலை கட்டப்பட்டிருக்கு. பார்க்கவே எப்படி சூப்பராக இருக்குதுங்க. வேற லெவல் நம்ம மன்னர்கள்லாம். கிட்டத்தட்ட 1400 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டு சோழ மன்னர்களால் நிர்வாகம் பண்ணப்பட்ட கிரீன் ஸ்டோன் டெம்பிளுக்கு வந்தாச்சு. நான் பார்த்துட்டேன், நீங்களும் பாருங்கள். இதாங்க 1400 வருடங்களுக்கு முன்னாடி பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட பச்சை நிற கற்றளி கோயில். ரொம்ப நேர்த்தியாக கட்டிடக்கலையிலையும் சரி அந்த சிற்ப நுணுக்கத்துலேயும் சரி மிக நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்குங்க. பாருங்கள், மேலெல்லாம் பூதங்கணங்கள் வந்து உத்திரத்தை தாங்கி நிற்கிற மாதிரி ஃபுல்லாக செதுக்கப்பட்டிருக்கு. தூண் அமைப்புகளில் சின்ன சின்ன புடைப்பு சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப நேர்த்தியாக நுணுக்கமாக செதுக்கப்பட்டிருக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அதை விட பச்சை நிறக்கல் இத்தனை வருடங்கள் ஆனாலும் இந்த பச்சை நிறம் இன்னமும் அந்த செயல் இழக்காமல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பிரதிபலிப்பு இன்னும் அந்த இழக்காமல் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த பச்சை நிறத்துக்கு அந்த அடிப்பாகத்தில் பார்த்தீங்கன்னா பட்டிகை அமைப்பு மட்டும் ஒயிட் கலர் கிரானைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. வேறு லெவல். உபானம், ஜெகதி, முப்பட்டை குமுதம், பட்டிகை வேறு லெவலுங்க. இந்த அமைப்பு அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இன்னமும் நம்மளோட கோயில்கள் எல்லாத்துலேயும் இந்த அமைப்பு ஃபாலோ பண்ணப்பட்டுக்கிட்டு வருது. வாங்க கடைசியாக போய் தொட்டு பார்த்துடலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. வேறு லெவல், சூப்பருங்க. இதில் என்ன ஒரு ப்ளஸ்னா இந்த கல்வெட்டுக்கள் எல்லாமே சோழர்களோடது. இந்த கோயில் முழுக்க முழுக்க சோழர்களோட கல்வெட்டு நிறைஞ்சிருக்குங்க. இப்போ பார்த்தீங்களா, இது முழுக்க சோழர்களோட கல்வெட்டு. சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. வாவ். நம்ம இந்திய தொழில்துறை மீட்டெடுத்து புனரமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்ன அந்த நேர்த்தியான புடைப்பு சிற்பங்கள் ஒவ்வொரு தூண்கள்லேயும் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த புடைப்பு சிற்பங்கள் எல்லாமே கிருஷ்ணருடைய அந்த சின்ன சின்ன லீலைகள், அதாவது சைல்டுஹுட் டைமில் வந்து கிருஷ்ணர் பண்ண அந்த சின்ன சின்ன விளையாட்டுகளை வந்து புடைப்பு சிற்பங்களாக எல்லா தூண்லையும் செதுக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ நேர்த்தியாக பண்ணப்பட்டிருக்கு. வேறு லெவலுங்க. எல்லாம் கிருஷ்ணரோட அந்த குறும்புத்தனங்கள் அப்படியே செதுக்கப்பட்டிருக்கு. புடைப்பு சிற்பங்களாக சின்ன சின்னதாக அற்புதமாக இருக்குது. இது முழுக்க முழுக்க சோழர்களோட கல்வெட்டு.
இங்கே பாருங்க, வேற லெவலுங்க. இங்கே பாருங்க, வெண்ணெய் தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு விவசாயி, ஒரு குடியானவன் வெண்ணெய் தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு புடைப்பு சிற்பம். தூண்கள் அமைப்பு பார்த்தீங்களா எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது. அந்த தூண்களில் ஒவ்வொரு இதுலேயுமே சோழர்களோட கல்வெட்டு அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. வேற லெவலுங்க. அந்த உத்தரத்தில் பாருங்க, பூதகணங்கள் வந்து உத்தரத்தை வந்து தாங்கி நிற்கிற மாதிரி. அதாவது அந்த அமைப்பு, பூதகணங்கள் இருக்க அமைப்பு வந்து வேதிகைன்னு சொல்லுவாங்க. வேற லெவல். அந்த உத்தரத்தை பூதகணங்கள் தாங்கி நிற்கிற மாதிரி. நம்ம சோழர்களோட படை ஒவ்வொரு கற்றளி கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த பூதகணங்களோட அமைப்பு இருக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு கோயிலை, பழமையான கோயிலை விசிட் பண்ணும்போது இதெல்லாம் நீங்கள் அப்சர்வ் பண்ணிட்டு அனலைஸ் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க, வேற லெவல். பார்த்தீங்களா? இதாங்க ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. என்ன இதில் ஒரு கோபுரம் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். கோபுரம் இருந்திருக்கலாம், காலப்போக்கில் அந்நிய படையெடுப்புகளால் எல்லாமே சிதிலமாக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா அந்நிய படையெடுப்புகள் மூலியமாக தான் உள்ளே இருந்த சிலைகள் எல்லாமே சேதமாக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ஒரு ஃபேமஸான டெம்பிளாக இருந்திருக்கும் இந்த ஏரியாவில். சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா, எல்லா கல்வெட்டு ரொம்ப அற்புதமான நேர்த்தியான கல்வெட்டு. பாருங்க, இந்த புடைப்பு சிற்பம் பார்த்தீங்களா, ராமர் லக்ஷ்மணன் புடைப்பு சிற்பம் ரொம்ப அருமையாக செதுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராமர்கிட்ட ஆஞ்சநேயர் வந்து பணிவோடு இருக்கிற மாதிரி ஒரு புடைப்பு சிற்பம். இதை வச்சு நம்ம ஃபைண்ட் பண்ணிடலாம், இது வந்து ஒரு பெருமாள் கோயில் அப்படின்ட்டு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா முழுக்க முழுக்க கிருஷ்ணர் ராமர் சம்மந்தப்பட்ட புடைப்பு சிற்பங்கள் தான் அதிகமாக இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்களா மகர தோரணம், இது பேர் தான் மகர தோரணம். மகர தோரணத்தில் வந்து கஜலட்சுமி 2 யானைகள் இருந்தாலே இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக பிள்ளையார், தேவகோட்டத்தில் வந்து பிள்ளையார் வந்து இந்த இடத்துல இருந்திருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம ஹிந்து முறைப்படி இந்த மகர தோரணத்தில் லக்ஷ்மி 2 யானைகள் இருந்தால் அங்கே வந்து பிள்ளையார் தான் இருந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். அற்புதமாக இருக்குங்க. எல்லா சிலைகளெல்லாம் காணுங்க. இங்கே பார்த்தீங்களா பூதகணங்கள் ரொம்ப அற்புதமாக நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருக்கு. வாவ், இருங்க அதை நான் மேலே ஏறி காட்டுறேன். ஓ, இதாங்க அந்த பூதகணங்கள் இவ்வளோ நேர்த்தியாக இருக்குது பார்த்தீங்களா. அற்புதம்.
இன்னும் அந்த பழமை மாறாமல் அப்படியே இருக்குங்க கோயில். பா, வேறு லெவலுங்க. அதில் இந்த பாருங்கள், சின்ன சின்ன இந்த புடைப்பு சிற்பங்களில் இந்த ருத்ராட்சத்தை பாருங்கள், எப்படி நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருக்காங்க. எப்படி எந்த உளியை வச்சு இது செதுக்குனாங்கன்னு தெரியல. இப்போ இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜிஸில் கூட இந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியான புடைப்பு சிற்பங்கள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க இப்போ கட்டப்படுற கோயிலெல்லாம். எனக்கு தெரிஞ்சு முழுக்க முழுக்க சோழர்களோட கல்வெட்டு நிறைந்த காணப்படுது. இது எல்லாமே இந்த கோயிலுக்கு தானம் வழங்கப்பட்ட செய்திகளை வந்து குறிப்பிடுது. ஓகே, இதாங்க கோயிலோட ஃப்ரண்ட் பகுதி இதுதான் ஆக்சுவலாக. இங்கே பார்த்தீங்களா, சிதிலமடைந்த தூண்கள் எல்லாத்தையும் எடுத்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு முகப்பு மண்டபம் இருந்திருக்குங்க. எல்லாம் காலப்போக்கில் சிதிலமாக்கப்பட்டிருக்கு. அந்த சிதிலமடைஞ்ச தூண்கள் தான் எல்லாம் நிப்பாட்ட வச்சுருக்கு பாருங்கள். அதுலேயுமே பாருங்கள் எவ்வளோ நேர்த்தியான ஒரு இது கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் புடைப்பு சிற்பங்கள், புடைப்பு வேறு லெவலுங்க. பார்த்தீங்களா, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு தூணுக்கும் ஒரு புடைப்பு சிற்பத்தை வந்து செதுக்கியிருக்காங்க. வேறு லெவல். இங்கே ஒரு பலிபீடம் இருக்குது. இது ரீசெண்ட் டைமில் தான் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கருங்கல்ல செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் அப்போ தொன்மையானது கிடையாது. பாருங்கள், இந்த தூண்கள்லாம் தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தான் நுழைவாயில் இருந்திருக்கு. காலப்போக்கில் எல்லாமே சேதமாயிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சிலையோட பாதம் மட்டும் இருக்குது, சிலையை காணோம். சிலையை செதலம் அடைஞ்சிருக்கு பாருங்க. பா, எவ்வளோ நேர்த்தியாக அவ்வளோ அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. பாதங்கள், மனிதனோட பாதங்கள் அப்படியே இது பண்ணிகிட்ருக்கு. வேற லெவல். ஓகே, இங்கே ஒரு சிதிலம் அடைஞ்ச கோமுகம் இருக்குங்க. ஆனால் இது வந்து கருங்கல்லால் செய்யப்பட்டிருக்கு. பாருங்க, கோமுகத்தோட முகப்பு பகுதியில் புலி சின்னம் இருக்குது, புலியோட சிற்பம் இருக்குது. அப்போ இது வந்து சோழர்களால் உருவாக்கப்பட்டிருக்கலாம். எஸ், சோழர்களோட கோமுகம். ஆனால் இது கருங்கல். இந்த கோயிலோட ஒரு தனித்துவம் என்னன்னா, பச்சை நிற கல்லில் கட்டப்பட்டது மட்டும்தான் இந்த கோயிலோட தனித்துவம். கருங்கல்ல கல் கட்டப்பட்டிருந்தா அது வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நம்ம, இது வந்து தொன்மை இல்லை அப்படின்ட்டு. வேறு லெவல். இதுதான் ஃப்ரண்ட் பக்கம், ரொம்ப நேர்த்தியாக இருக்குங்க. இல்லை மேலெல்லாம் கொஞ்சம் சிதலம் அடைஞ்சிருக்கு உத்திரம்லாம். ஓகே, ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.
உள்ளே போக முடியாது, ஏன்னா இந்திய தொழில்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. உள்ளே வந்து வெற்று சன்னதியாக தான் இருக்குங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், சிதிலமடைஞ்ச சிலைகள் தான் இருக்குது. எல்லாமே துண்டாக்கப்பட்ட சிலைகள், பெண் சிலைகள் இருந்திருக்கு. தெரிஞ்சு பெருமாள் சிலைகள் தான் எல்லாமே நினைக்கிறேன். எல்லாம் சிதிலமடைஞ்சிருக்கு. வெற்று கருவறை தாங்க இருக்குது. இந்த கருவறையில தான் பெருமாள் வந்து தங்கத்தாலே செய்யப்பட்ட பெருமாள் இங்கே இருந்திருக்கிறதா சொல்லப்படுது. எல்லாம் திருடப்பட்டு விட்டதா சொன்னாங்க அந்நிய படையெடுப்புகளில். ஓகே, ரொம்ப நேர்த்தியான நுழைவாயில். மேலே வந்து கஜலட்சுமி இரண்டு யானையோடு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே புலி, இங்கே சின்ன யானையோட புடைப்பு சிற்பம், காளமாடுன்ற பசுமாட்டோட புடைப்பு சிற்பம் அவ்வளோ நேர்த்தியாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து வானரத்தோட புடைப்பு சிற்பம். மேலே வழக்கமான பூதகணங்கள் மத்தளம் தட்டிக்கிட்டு இருக்க மாதிரி நிறைய ஆக்ஷன்ஸோடு இருக்குங்க பூதகணங்கள் தான், வேறு லெவல். சரி ஓகே, வாங்க பின் ரைட் சைடில் போய் பார்ப்போம். எங்கே பார்த்தாலும் கல்வெட்டு தாங்க. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ கல்வெட்டு, எல்லாம் சோழர்களோட கல்வெட்டு. அந்த உளி தடங்கள் நம்ம 1400 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கல்வெட்டோட மேலே நம்ம கைகள் பதியும் போது வேற ஒரு கூஸ் பம்ப்ஸாக தாங்க இருக்குது. அற்புதமாக இருக்குது. இந்த பச்சை நிற கல் தான் இந்த கோயிலுக்கான ஒரு சிறப்பு அம்சமே. தமிழனுக்கு நிகர் தமிழன் தான், வேற லெவல். ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே சின்ன புடைப்பு சிற்பத்தில் இரண்டு நடன மாடுற இரண்டு லேடிஸ் வந்து செதுக்கப்பட்டிருக்காங்க. நடனமாடும் பெண்கள் பாருங்கள், அந்த ஆக்ஷன்ஸ் பாருங்கள், அதை கூட மைனூட்டாக செதுக்கப்பட்டிருக்கு. ஒரு பெண்ணு மத்தளம் வாசிக்கிறது, ஒரு பொண்ணு டான்ஸ் பரதநாட்டியம் ஆடுற மாதிரி, வேறு லெவல். இங்கே பாருங்கள், இதுதான் இந்த கோயில் பல்லவர்கள் கட்டப்பட்டது அப்படின்ட்டு அடையாளப்படுத்தப்படுற ஒரு நினைவு சின்னம்னு சொல்லலாம். ஏன்னா பல்லவர்களோட முக்கியமான அம்சமான தெய்வம் எதுனா மகிஷாசுர மர்த்தினி. நம்ம ஆல்ரெடி மகாபலிபுரத்தில் பண்ண அந்த கேவ் டெம்பிள் எல்லாமே ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். எல்லாமே மகிஷாசுர மர்த்தினியோட ரெஃபரன்ஸில் தான் இருக்கும் பல்லவர்களோட இதில். இப்போ இங்கே மகர தோரணத்துலேயும் பார்த்தீங்களா மகிஷாசுர மர்த்தினி சிங்கத்து மேலே உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு கீழே கண்டிப்பாக துர்க்கை அம்மன் தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. எஸ், இந்த மகர தோரணத்துக்குள்ளே நம்ம துர்க்கை அம்மன் தான் இந்த இடத்துல இருந்திருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பாருங்க, போர்க்கடவுள் மகிஷாசுர மர்த்தினி, வால், புலி சின்னம், இல்லை புலி இல்லை சிங்கம், இப்படி பல இதோட இருக்காங்க பாருங்க.
மகிஷாசுரமர்த்தினி pallavargalால் கட்டப்பட்டு சோழர்களால் நிர்வாகம் பண்ணப்பட்டிருக்கலாம். ஏன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது அவங்க கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறம் இந்த கோயில் வந்து அவங்க நிர்வாகம் போயிருக்கலாம். அது அப்போ வந்து பதிக்கப்பட்ட அந்த கல்வெட்டுகளாக இருந்திருக்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள் கிருஷ்ணரோட இது, கிருஷ்ணர் பசுமாட்டு மேலே உட்காந்துருக்க மாதிரி அற்புதமாக இருக்குது. இங்கே வந்து ஒரு மங்கை வந்து பாருங்கள் கையில் வந்து கிளி வச்சிட்டு இருக்க மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குங்க, வேற லெவல். கிருஷ்ணர் பாருங்கள் பசுமாட்டு மேலே விளையாடுற மாதிரி. ஓ, அற்புதமாக இருக்குது. ஒவ்வொரு புடைப்பு சிற்பமும் வேறு லெவலில் செதுக்கப்பட்டிருக்குங்க, ரசனையோடு செதுக்கியிருக்காங்க, வேற லெவல். பா, மேலே இருக்கிற பூதகணங்கள்லாம் பாருங்கள், அந்த மாயன்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த மேலே இருக்க உத்தரத்தில் இருக்கிற அந்த புடைப்பு சிற்பம்லாம் பா வேறு லெவல், வேறு லெவல். இப்படி நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? என்ன ஒரு அருமையான படைப்பு. தமிழனுக்கு நிகர் தமிழன் தாங்க.
ஃபைனலாக கட்டிடக்கலையிலையும் சிற்ப நுணுக்கத்திலையும் மிக நேர்த்தியாக கட்டப்பட்ட பச்சை நிற கற்றளி கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பதிவோடு உங்களை மீட் பண்ணுறேன். மிக்க நன்றி.